அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று சித்திரை ஒம்பது செவ்வாய்க்கிழமை இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓச்சேரி. ஓச்சேரி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு டு காவேரிப்பாக்கம், காஞ்சிபுரம் ரூட்டில் போனீங்கன்னா காவேரிப்பாக்கம் அடுத்த ஸ்டாப்பிங்கே ஓச்சேரி என்ற கிராமத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐயந்தாங்கல். ஐயந்தாங்கல் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பானாவரம். பானாவரம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஐயந்தாங்கல் என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சவரப்பூண்டி. சவரப்பூண்டி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட் தேகா ரூட்டில் போனீங்கன்னா நம்பேடு கூட்ரோடு அடுத்தாப்புலே சவரப்பூண்டி என்ற கிராமத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி எங்கன்னு பார்த்தீங்கன்னா அசோகபுரி. அசோகபுரி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சி டு விழுப்புரம் ரூட்டில் போனீங்கன்னா முட்டத்தூர் அடுத்தாப்புலே அசோகபுரி என்ற கிராமத்தில் இன்று இரவு ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சொரப்பட்டு. சொரப்பட்டு இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம். திண்டிவனம் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. சொரப்பட்டு என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம். ஜெயமாலினி எங்கன்னு பார்த்தீங்கன்னா கி வீராணம் மோட்டூர். கி வீராணம் மோட்டூர் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காவேரி பாக்கம். காவேரி பாக்கம் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. கி வீராணம் மோட்டூர் என்ற கிராமத்தில் ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம். சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மடத்துக்குப்பம். மடத்துக்குப்பம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்கோலம். தக்கோலத்துலேருந்து பேரம்பாக்கம் ரூட்டில் போனீங்கன்னா கடம்பத்தூர் ரூட்டில் மடத்துக்குப்பம் என்ற கிராமத்தில் இன்று இரவு சரவணா வெற்றிவேல் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தாலிக்கால். தாலிக்கால் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர். சோளிங்கர் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. தாலிக்கால் என்ற கிராமத்தில் இன்று இரவு தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம். அரக்கோணம் முத்தமிழ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வெடால். வெடால் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர்லேருந்து அரக்கோணம் ரூட்டில் போனீங்கன்னா சாலை அடுத்த ஸ்டாப்பிங் வெடால் என்ற கிராமத்தில் முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது எம் சத்யா நாடக மன்றம். எம் சத்யா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மேல் வடுங்குட்டை. மேல் வடுங்குட்டை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காட்பாடி டு லத்தேரி ரூட்டு, அதாவது கேவிக்குப்பம் ரூட்டில் போனீங்கன்னா மேல் வடுங்குட்டை என்ற கிராமத்தில் எம் சத்யா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது பணப்பாக்கம் சத்தியப்பிரியா நாடக மன்றம். பணப்பாக்கம் சத்தியப்பிரியா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா படூர். படூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசிலேருந்து நல்லூர், அதாவது வந்தவாசியிலிருந்து ஒரத்தி ரூட்டில் போனீங்கன்னா நல்லூர் அடுத்த ஸ்டாப்பிங் படூர் என்ற கிராமத்தில் இன்று இரவு சத்தியப்பிரியா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது லாவண்யா நாடக மன்றம். லாவண்யா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சித்தப்பனூர். சித்தப்பனூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளிங்கர். சோளிங்கர் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. சித்தப்பனூர் என்ற கிராமத்தில் லாவண்யா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தே தேப்பாக்கம். தேப்பாக்கம் இது ரூட்டு திண்டிவனம் பக்கம். ஆனந்தி நாடக மன்றம். ஆனந்தி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தோன்னா சூறை காலனி. சூறை காலனி இது ரூட் எப்படின்னு பார்த்தோன்னா பானாவரம். பானாவை போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. சூறை காலனி என்ற இடத்தில் ஆனந்தி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சாலை சங்கீதா நாடக மன்றம். சாலை சங்கீதா நாடக மன்றம் ஏன்னு பார்த்தோன்னா குடிகொண்டா. குடிகொண்டா இது ரூட் எப்படின்னு பார்த்தா பருவத்தூர் ரூட்டில் போனோன்னா குடிகொண்டா என்ற கிராமத்தில் சங்கீதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது காயத்ரி நாடக மன்றம். காயத்ரி நாடக மன்றம் ஏன்னு பார்த்தீங்கன்னா ஜோதி மோட்டூர். ஜோதி மோட்டூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பாராஞ்சி. பாராஞ்சி பாராஞ்சி போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. ஜோதி மோட்டூர் என்ற கிராமத்தில் காயத்ரி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது கங்காதேவி நாடக மன்றம். கங்காதேவி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பூதேரி. பூதேரி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓச்சேரி. காஞ்சிபுரத்துலேருந்து ஓச்சேரி ரூட்டில் பூதேரி என்ற கிராமத்தில் கங்காதேவி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மீனாட்சி நாடக மன்றம். மீனாட்சி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கொண்டங்குப்பம். கொண்டங்குப்பம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு லாலாப்பேட்டை. லாலாப்பேட்டிலேருந்து ரெண்டாடி ரூட்டில் போனீங்கன்னா கொண்டங்குப்பம் என்ற கிராமத்தில் இன்று இரவு மீனாட்சி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று அனைத்து நாடக மன்றங்களுக்கும் நாடகம் உள்ளது. நாடகக்கலை ரசிகர்கள் எந்த மன்றம் பிடித்திருக்குதோ அந்த மன்றத்தை அமைதியான அமைதியான முறையில் சென்று நாடகத்தை பார்க்கும்படி மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுக்கு நாடகம் தேவைப்பட்டால் நம்ம ஊர் ஆகட்டும் வெளியூர் ஆகட்டும் அவங்ககிட்ட சொல்லுங்கள், ஆனந்தன் நாடக அமைப்பாளரோட புக் பண்ணலாம், அனைத்து சிறந்த மன்றங்கள் இருக்குது என்று. உங்களோட ஆதரவு என்றும் எங்களுக்கு தேவை. கலை ரசிகர்களாகிய நீங்கள் நமது கிராமத்திலேயோ பக்கத்து கிராமத்திலேயோ யார் இருந்தாலும் சொல்லுங்கள், சிறந்த மன்றங்களை அழகான முறையில் ஒப்பந்தம் செய்து தருகின்றோம். என்றும் அன்புடன் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.